நம்மளுடைய இருபத்தி ரெண்டு கேரட் gold ஆபரண தங்கம் உச்சத்துலேருந்து ஒரு கிராமுக்கு ஐநூறுரூவா வரையும் கீழே இறங்கியிருக்கு. தங்கம் விலை இந்தியாவில் வந்து ஏறுறது இறங்குறதுக்கு வந்து தங்கத்துடைய விலை டாலர்ல அது இம்பார்ட்டன்ட். அதே சமயத்தில் வந்து நெக்ஸ்ட் ஒன் இயர்ல கோல்டுல வந்து ஜீரோ ரிட்டனோ அல்லது நெகட்டிவ் ரிட்டனோ கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். சார், நீங்கள் வந்து gold rate வந்து பத்தாயிரம் போகாதுன்னு சொன்னீங்க, அது மாதிரி போயிடுச்சு அப்படின்னதுன்னா நான் இன்வெஸ்ட் பண்ணலை, எனக்கு வந்து நீங்கள் பைசா கொடுப்பீங்களா அப்படின்னு ஒருத்தர் கேட்டிருந்தார். இப்போ வந்து பத்தாயிரம் போகும் போகும்னு சொன்னாங்க, அவங்கள நம்பி நாளைக்கு இன்வெஸ்ட் பண்ணிட்டீங்க, நாளைக்கு பத்தாயிரம் போகாமல் கீழே போகிற கீழே போனதுன்னா யார் யாரெல்லாம் பத்தாயிரம் போகும்னு சொன்னாங்களோ அவங்க வந்து உங்களுக்கு இப்போ பார்த்தீங்கன்னா ஒன் இயருக்கு முன்னாடி ஸ்மால் கேப் அல்லது நம்ம ஈக்விட்டி மார்க்கெட் பயங்கரமாக போயிட்டே இருந்தது. அப்போ யாராவது கீழே வரும்னு சொன்னாங்கன்னா யாருமே நம்பியிருக்க மாட்டாங்க. நைன் தௌசண்ட் ருபீஸ்க்கு மேலே போச்சு அப்படின்னா கிட்டத்தட்ட எழுபத்தி மூணாயிரம் ரூபா வரையும் ஆபரண தங்கம் வந்து ஒரு பவுன் போயிடுச்சு. இது அறுபதாயிரம் வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்கா, வருமா அப்படின்னு சொன்னதுன்னா என்னை பொறுத்தவரையும் அதிகமாக இருக்கு. Mr and Mrs Finance நேயர்களுக்கு வணக்கம். நான் வந்து லாஸ்ட் வீடியோவில் சொல்லியிருந்தேன், gold rate வந்து கம்மியாகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம், பத்தாயிரம் வந்து இந்த ரேலியில் போகாது அப்படின்ட்டு தான் நான் பா நான் யார் யாரெல்லாம் என்ன இன்டர்வியூ எடுக்கிறாங்களோ அவங்கள்ட்ட சொல்லிட்டு இருக்கோம். இப்போ வந்து பார்த்தோம்னா இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்டில் வந்து gold வந்து மூணாயிரத்தி ஐநூற்றி ஒம்பது டாலர் அது தான் உச்சம். அதை தொட்டுட்டு அது வந்து மூணாயிரத்தி இரநூத்தி இருபது டாலர் வரையும் வந்தது. இன்னைக்கு திருப்பி மூணாயிரத்தி முந்நூற்றி ஒம்பது டாலர் வரையும் ஏறி இருக்கு. ஸோ ஸ்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இரநூறு டாலர் பீக்லேருந்து இருக்கு. இரநூறு டாலர் அப்படிங்கிறத விட நீங்கள் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஆறு பர்சன்டேஜ், மூணாயிரத்தி ஐநூறுலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஆறு பர்சன்டேஜ் வரையும் இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்டில் இறங்கியிருக்கு. அதே சமயத்தில் வந்து நம்மளுடைய இருபத்தி ரெண்டு கேரட் gold ஆபரண தங்கம் அது வந்து பார்த்தோன்னா நைன் டூ நைன் ஜீரோ அதுலேருந்து எயிட் செவன் டபுள் ஃபைவ் அந்த அளவுக்கு வந்து கீழே இறங்கிருக்கு. கிட்டத்தட்ட ஐநூறு ரூபாய்க்கு மேலே வந்து பவுன், அதாவது உச்சத்துலேருந்து ஒரு கிராமுக்கு ஐநூறுரூவா வரையும் கீழே இறங்கியிருக்கு. ஸோ இது இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னதுன்னா நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இறக்கு இறங்கு முகமாக தான் இருக்குது. ஏறுறதுக்கான வாய்ப்புகள் வந்து கம்மி. நான் பார்த்த வரையும், நான் வந்து இன்ட்ராக்ட் பண்ணுற வரையும் எல்லாருமே என்ன சொன்னாங்கன்னா த்ரீ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் முன்னாடியே அதுதான் மேக்ஸிமம்னு சொன்னோம். அதை டச் பண்ணிடுச்சு. பட் அதை வந்து பிரேக் பண்ணுற அளவுக்கு வந்து கோல்டுக்கு வந்து ஸ்ட்ரென்த் இல்லை, அதனால திருப்பி த்ரீ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் போகாது அப்படின்ட்டு ஒன்று சொல்லிட்டு இருக்காங்க. இதில் இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான இன்ஃபர்மேஷன் என்ன பார்க்கணும் அப்படின்னதுன்னா கரன்சி, அதாவது eighty seven point nine nine dollar போன ஐஎன்ஆர் வெர்சஸ் ருப்பி வந்து பார்த்தோம் அப்படின்னதுன்னா இன்னைக்கு eighty four point two five, கிட்டத்தட்ட ரெண்டரை ரூபாய்க்கு மேலே குறைஞ்சிருக்கு. ஸோ இது வந்து பார்த்தோம் அப்படின்னதா இருந்ததுன்னா இதுவும் வந்து it plays a important role. ஏன்னா நம்ம தங்க விலை இந்தியாவில் வந்து ஏறுறது இறங்குறதுக்கு வந்து தங்கத்துடைய விலை டாலரில் அது இம்பார்ட்டன்ட். அதே சமயத்தில் வந்து யூஎஸ்டி ஐஎன்ஆருடைய currency rate is also important. அப்போ பார்த்தீங்கன்னா அது வந்து எண்பத்தி நாலு இருபத்தஞ்சி வரையும் இறங்கியிருக்கு. அது வந்து ஒரு சைஸபிள் இறக்கம். ஸோ இப்போ என்ன எதிர்பார்க்குறாங்க அப்படின்னதுன்னா நம்மளுடைய ருப்பியும் வந்து கோயிங் ஃபார்வர்ட் ஸ்ட்ரென்தன் ஆகும் அப்படிங்கிற மாதிரி ஒரு இது இருக்குது. ஸோ எண்பத்தி நாலு இருபத்தஞ்சில் திருப்பி அது ஒரு எண்பது வந்ததுன்னா இங்கேயே ஒரு ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து நமக்கு கரன்சி மூலமாகவே கிடைச்சிரும். அண்ட் எகைன் மூணாயிரத்தி ஐநூறு திருப்பி போகாமல் மூணாயிரத்தி இரநூறு முந்நூறுல இருக்குது. அது வந்து திருப்பி ஒரு மூணாயிரத்தி முந்நூறு அந்த மாதிரி வந்ததுன்னா ஸோ கீழே இறங்குறதுக்கான சான்சஸ் வந்து நிறைய. அண்ட் அகைன் அந்த மில்ஸுங்கிறவர் வந்து ஆயிரத்தி எண்ணூறு டாலர் சொல்லியிருக்காரு. எனக்கு ஆயிரத்தி எண்ணூறு டாலர் வருமானு எனக்கு தெரியாது. பட் என்னை பொறுத்த வரையும் நீங்கள் வந்து நெக்ஸ்ட் ஒன் இயர் இந்த Akshaya Tritiya to Akshaya Tritiya next one இயரில் கோல்டில் வந்து ஜீரோ ரிட்டனோ அல்லது நெகட்டிவ் ரிட்டனோ கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். இங்கேருந்து பாசிட்டிவ் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஏன்னா அதுக்கு முந்தின வருஷம் முப்பத்தஞ்சு பர்சன்டேஜ் ரிட்டர்ன் கொடுத்துருச்சு. அதனால அதுக்கான சான்ஸ் வந்து ரொம்ப கம்மி. இதில் இன்னொருத்தர் ஒருத்தர் என்கிட்ட கமெண்ட் பார்த்தேன்னா அதில் ஒருத்தர் போட்டிருக்காரு, சார் நீங்கள் வந்து gold rate வந்து பத்தாயிரம் போகாதுன்னு சொன்னீங்க, அது மாதிரி போயிடுச்சு அப்படின்னதுன்னா நான் இன்வெஸ்ட் பண்ணலை, எனக்கு வந்து நீங்கள் பைசா கொடுப்பீங்களா அப்படின்னு ஒருத்தர் கேட்டிருந்தார். சி ஃபஸ்ட்டு நீங்கள் ஒன்று புரிஞ்சுக்கணும், இதெல்லாம் வந்து நான் நான் வந்து I'm a opinion maker or நான் என் என்னுடைய வியூவை சொல்கிறேன். நீங்கள் என்கிட்ட இன்வெஸ்ட் பண்ணலை, என்னுடைய நாலேஜ் பேஸ் பண்ணி நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணலை, ஓகேங்களா? அதனால இதோடைய அவுட்கம்மை நீங்கள் கேட்க முடியாது. அதே சமயத்தில் இப்போ நீங்கள் சொல்கிறீங்களே, இப்போ நான் திருப்பி உங்கள்கிட்ட கேட்குறேன், இப்போ வந்து பத்தாயிரம் போகும் போகும்னு சொன்னாங்க, அவங்கள நம்பி நாளைக்கு இன்வெஸ்ட் பண்ணிட்டீங்க, நாளைக்கு பத்தாயிரம் போகாமல் கீழே போகிற கீழே போனதுன்னா யார் யாரெல்லாம் பத்தாயிரம் போகும்னு சொன்னாங்களோ அவங்க வந்து உங்களுக்கு அதுக்கான லாஸ் யாராவது கொடுப்பாங்களா? அவங்க கொடுப்பாங்கன்னு சொல்ல சொல்லுங்க, நானும் கொடுக்குறேன். ஸோ இது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா போட்டி இது கிடையாது. சி ஒரு தங்கமோ ஆர் ஸ்டாக் மார்க்கெட்டோ இது எல்லாமே வந்து பார்த்தோன்னா நாங்கள் ஒவ்வொருத்தருடைய எக்ஸ்பீரியன்ஸை வச்சு நாங்கள் சொல்கிறோம். இது வந்து உங்களுக்கு வந்து நீங்களா ஒரு விஷயத்தை வந்து சூஸ் பண்ணுறதுக்கு பதிலாக ஒரு எக்ஸ்பர்ட் வியூ வச்சுக்கிட்டு நீங்கள் வாங்கலாமா வேண்டாமா அப்படிங்கிற முடிவு பண்ணலாம். அதை விட்டுட்டு நீங்கள் வந்து you are responsible அப்படிங்கிறது வந்து யாருமே வந்து அந்த மாதிரியான ரெஸ்பான்சிபிலிட்டி வந்து எடுத்துக்கவே முடியாது. அண்ட் அகெயின் இந்த விஷயமும் நான் சொல்கிறத இருக்கட்டும், அவங்க சொல்கிறதா இருக்கட்டும், we are based on certain assumptions. நான் வந்து ஒரு அசம்ஷன், அசம்ஷனோட இல்லாமல் பாஸ்ட் டேட்டா, பாஸ்ட் டேட்டால எப்படி நடந்திருக்கு, அந்த மாதிரி நடக்கும்போது திருப்பி கோல்டை பொறுத்தவரையும் இந்த மாதிரி வர்றதுக்கான சான்சஸ் ரொம்ப ரொம்ப கம்மி அப்படின்னு தெரியுது. அதனால தான் வந்து நான் சொல்கிறேன். சில பேர் வந்து பத்தாயிரம் போகுங்கிறவங்க வந்து என்ன என்ன சொல்றாங்கன்னா, அவங்க வந்து இந்த ட்ரெண்டு வந்து இவ்வளோ தூரம் போயிருக்கு, அந்த ட்ரெண்டு வந்து will continue அப்படிங்கிறாங்க. ட்ரெண்டு கண்டினியூ ஆகிறதுக்கு வந்து சப்போர்ட்டிவாக எதுவுமே இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா ஒன் இயருக்கு முன்னாடி ஸ்மால் கேப் அல்லது நம்ம ஈக்விட்டி மார்க்கெட் பயங்கரமாக போயிட்டே இருந்தது. அப்போ யாராவது கீழே வரும்னு சொன்னாங்கன்னா யாருமே நம்பியிருக்க மாட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா லாஸ்ட் ஒன் இயர்ல வந்து மார்க்கெட் இறங்கியிருக்கு. இப்போ வந்து பார்த்தோம் அப்படின்னா திருப்பி மேலே போகுமா அப்படிங்கிற அளவுக்கு நிறைய பேருக்கு டவுட் வந்துருச்சு. அதனால தங்கத்தை பற்றிய எங்களுடைய கருத்து, என்னுடைய கருத்தாக இருக்கட்டும், என்ன மாதிரி யூடியூப்ல யார் யாரெல்லாம் என்னுடைய சக தோழர்கள் யார் யாரெல்லாம் பேசுகிறாங்களோ அவங்க வந்து ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்களுடைய ஒப்பீனியனை வந்து அவங்க சொல்கிறாங்க. இதோடைய அவுட்கம் வந்து நீங்கள் தான் டிசைட் பண்ணணும், வாங்கணுமா வேண்டாமா, அல்லது இப்போ வாங்கணுமா அப்புறம் வாங்கணுமாங்கிறத நீங்கள் தான் டிசைட் பண்ணணும். என்னை பொறுத்தவரையும் திருப்பி நான் சொல்கிறேன், இந்த ரேலியில், அதாவது இந்த ஸ்ட்ரெச்சில் வந்து பத்தாயிரம் போகிறதுக்கான சான்சஸ் ரொம்ப ரொம்ப குறைவு, கீழே வரத்துக்கான வாய்ப்புகள் தான் அதிகம். இப்போ வந்து பார்த்தோம் அப்படின்னதுன்னா நார்மலாக என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த ரேட் ஏறிட்டே வரும்போது ஒரு seven thousand rupee per gram அதுலேருந்து பார்த்தோம் அப்படின்னதுன்னா டக்குன்னு வந்து அது செவன் தௌசண்ட்லேருந்து ஒரு eight thousand, eight thousand five hundred, nine thousand வரையும் ஃபாஸ்ட்டாக ஏறிடுச்சு. அதனால அந்த ஒரு கேப்பே இல்லாமல் அவ்வளோ தூரம் ஏறினதுனால there is a probability. இப்போ நிறைய பேர் கேட்குறாங்க, சார் ஓகே, அதாவது நீங்கள் வந்து நைன் தௌசண்ட் ருபீஸ்க்கு மேலே போச்சு அப்படின்னா கிட்டத்தட்ட எழுபத்தி மூணாயிரம் ரூபா வரையும் ஆபரண தங்கம் வந்து ஒரு பவுன் போயிடுச்சு. இது அறுபதாயிரம் வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்கா, வருமா அப்படின்னு சொன்னதுன்னா என்னை பொறுத்தவரையும் அதிகமாக இருக்கு. ஓகேங்களா? அப்படின்னதுன்னா என்னன்னா ஏழாயிரத்தி ஐநூறுரூவா வரணும். ஏழாயிரத்தி ஐநூறுரூவா வந்ததுன்னா பர் கிராம் வந்து eight into seven and half வந்து சிக்ஸ்டி தௌசண்ட் ருபீஸ். இப்போ already eight thousand seven hundred வந்துருச்சு. இதில் நீங்கள் என்ன பார்க்கணும்னா nine two nine zero to eight seven double five, இது வந்து மேட்ரு ஆஃப் ஒரு ஃபோர் டேஸில் வந்து இறங்கின ஒரு விஷயம். அப்போ நாலு நாளில் ஐநூறுரூவா இறங்குறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு இருந்ததுன்னா ஒய் not? நம்ம என்ன பார்க்குறோம், இங்கேருந்து எட்டாயிரத்தி எழுநூறுலேருந்து ஏழாயிரத்தி ஐநூறு தான். அப்படிங்கும்போது ஒரு ஆயிரத்தி இரநூறு பாயிண்ட் வந்து இறங்குறதுக்கான சான்சஸ் நிறைய இருக்குது. அண்ட் அகைன் ருப்பி வந்து ஸ்ட்ரென்தன் ஆகுது அப்படின்னதா இருந்ததுன்னா அங்கேயும் வேற இருக்கும். அண்டு அகைன் மூணாயிரத்துக்கு கீழே ஒரு அவுன்ஸ் gold ட்ரேட் ஆனிச்சு அப்படின்னதுன்னா கண்டிப்பாக ஏழாயிரத்தி ஐநூறு வரத்துக்கான வாய்ப்புகள் அதிகம். நான் வந்து நாளைக்கு வரும் நாளைக்கு வரும் அப்படின்னு சொல்லலை. என்னை பொறுத்தவரையும் ஏழாயிரத்தி ஐநூறு வந்துட்டு அப்புறம் பத்தாயிரம் போகலாமே வழியே பத்தாயிரம் வந்துட்டு ஏழாயிரத்தி ஐநூறு வராதுங்கிறது தான் என்னுடைய கருத்து. இப்போ அடுத்து நிறைய பேர் என்ன கேட்குறாங்க, சார் ஓகே இப்போ நிறைய பேர் ஏறுங்கிறாங்க, நீங்கள் குறையுங்கிறாங்க. இப்போ நான் வந்து எனக்கு வந்து கோல்டில் வந்து இன்வெஸ்ட் பண்ணணும்னு ஆசை இருக்குது, இப்போ நான் பண்ணலாமா அல்லது கொஞ்சம் வெயிட் பண்ணலாமா அப்படின்ட்டு நிறைய பேர் கேட்குறாங்க. ஸோ இப்போ வந்து நீண்ட கால அடிப்படையில் தான் நான் வந்து கோல்டை வந்து சேர்க்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா ஒரு எஸ்ஐபி மூலமாக, நீங்கள் ஒரு சிட்டு மூலமாக போட்டாலும் சரி, மியூச்சுவல் ஃபண்டில் உள்ள எஸ்ஐபி மூலமாக போட்டாலும் சரி, அல்லது இடிஎஃப் மூலமாக வாங்குறதா இருந்தாலும் சரி, நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக வாங்க போகிறீங்க. ஸோ இப்போ என்ன ஆகுது அப்படின்னா, இன்றைக்கி வாங்குறீங்க, திருப்பி நாளைக்கு வாங்குறீங்க போது கீழே இறங்கினதா இருந்ததுன்னா you are buying more units. So நீங்கள் தவணை முறையில் மாதம் மாதம் வாங்குறீங்க தங்கத்தை அப்படின்னு சொன்னதாக இருந்ததுன்னா நீங்கள் வெயிட் பண்ண வேண்டாம், இப்பயே வாங்கலாம். ஓகே, சப்போஸ் சார் நான் தவணை முறையில் வாங்கலை, நான் வந்து என்னுடைய பொண்ணுக்கு தான் சேர்க்க போகிறேன், பொண்ணுக்கு வந்து இப்போ தான் ஒரு அஞ்சு வயசு அல்லது பத்து வயசு, கல்யாணத்துக்கு இன்னும் பத்து வருஷத்துக்கு மேலே இருக்குது, பதினஞ்சு வருஷத்துக்கு மேலே இருக்குது அப்படின்னு சொன்னதாக இருந்ததுன்னா நீங்கள் மொத்தமாக வாங்குறத கொஞ்சம் காலம் தள்ளி போடலாம். சார் இன்னும் எனக்கு வந்து ஒன் இயர் டூ இயர்ஸில் மேரேஜ் பண்ணலான் இருக்கேன் அப்படின்னா நான் என்ன பண்ணலான்னா, இங்கே வந்து அட்லீஸ்ட் இப்போ ஒரு ஐநூறு கிராம் ஐநூறு ரூபா பர் கிராம் குறைஞ்சிருக்கு. ஸோ கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். எட்டாயிரத்தி எழுநூறுலேருந்து ஒரு எட்டாயிரத்தி ஐநூறு வந்தது அப்படின்னதுன்னா கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் வந்து வாங்கலாம். ஏன் வாங்கணும்னு நான் சொல்கிறேன் அப்படின்னதுன்னா, உங்களுடைய தேவை வந்து நெக்ஸ்ட் ஒன் ஆர் டூ இயர்ஸில் இருக்கிறதுனால கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் வாங்கலாம். அதே சமயத்தில் நான் வந்து இதுவரையும் நகையே வாங்கலை சார், நகை போட்டுக்கணும்னு எனக்கு ஆசையாக இருக்குது அப்படின்னா இவ்வளோ நாள் நீங்கள் வெயிட் பண்ணியிருக்கீங்க, அண்டு இன்னைக்கு போய் இந்த பீக்கில் வந்து நம்ம பண்ண வேண்டாம். ஓரளவுக்கு வந்து மார்க்கெட் கம்மியாக வந்ததுக்கப்புறமா ஒரு eight thousand five hundred eight thousand level அந்த மாதிரி சமயத்தில் வாங்கலாம். ஸோ இன்வெஸ்ட்மெண்ட்டுக்குன்னு யாராவது ஒருத்தர் வாங்கணும், அதுவும் மாதம் மாதம் கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கலாம் அப்படிங்கிறவங்க வந்து எய்தர் சிட்லையாக இருக்கட்டும், அல்லது மியூச்சுவல் ஃபண்டாக இருக்கட்டும், அல்லது இடிஎஃபாக இருக்கட்டும், ஆர் டிஜிட்டல் கோல்டாக இருக்கட்டும், எதில் வேணாலும் அது இம்மீடியட்டாகவே நீங்கள் வாங்கலாம்.